குருவணக்கம்.
மலைகளும் மண்ணில் விழும் பொழுது மலைகளை தானே எழுப்பிடுது. வேங்கை வாழ்ந்த காட்டிலே வேங்கை வந்து நீரப்பிடும் கதையோ.
வீரத்தை விதைத்துவிட்டு சென்ற வீராசாமிக்கு எந்த கலையை கற்பித்துக் கொடுத்தாரோ அந்த கலையாலேயே அஞ்சலி செலுத்திய இளைஞர்கள்.
முட்டும் பகை முடியுதோ விட்டு வைத்த களத்திலே.
சிலம்பாட்ட ஆசானுக்கு சிலம்பத்தாலேயே வீர வணக்கம்.
6000 மாணவர்களுக்கு மேல
6000 மாணவர்களுக்கு மேல இந்த சிலம்பக்கலையை
இந்த சிலம்பக்கலையை மிகவும் நுட்பமான முறையில் கற்றுக் கொடுத்து
மிகவும் நுட்பமான முறையில் கற்றுக் கொடுத்து வளர்த்தெடுத்த நமது ஆசான் சிலம்ப செம்மல் பேராசான் வெண்மணி ஐயாவின் பாடமுறையையும் நுணுக்கங்களையும் அவருடைய புகழையும் பரப்புவோம் என
வளர்த்தெடுத்த நமது ஆசான் சிலம்ப செம்மல் பேராசான் வெண்மணி ஐயாவின் பாடமுறையையும் நுணுக்கங்களையும் அவருடைய புகழையும் பரப்புவோம் என உறுதி கொள்கிறோம். குருவணக்கம்.
திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அடுத்த சவளக்காரன் கிராமத்தை சேர்ந்த வெண்மணி வீராசாமி. பெயரில் மட்டும் வீரம் இல்லை, அவரது செயலிலும் அது இருந்திருக்கிறது. தனது கிராமத்தை தாண்டி உள்ளூர் வெளியூர் தொடங்கி ஏராளமான இளைஞர்களுக்கு அவர் சிலம்ப கலையை பயிற்றுவித்ததாக கூறப்படுகிறது. சிலம்பம், மடுவு, வாள், சுருள்வாள் என ஏராளமான வீரம் குறித்த வீரம் செறிந்த விளையாட்டுக்களை அவர் சொல்லிக் கொடுத்து வந்த நிலையில் வயது முதுமை காரணமாக வீராசாமி உடல் நலிவுற்று காலமானார். இதனைத் தொடர்ந்து அவருக்கு வீர வணக்கம் செலுத்தும் வகையில் அந்த வீர விளையாட்டுகள் மூலமாகவே அவருக்கு அஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கும் காட்சியை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். தமிழர்களின் வீரத்தை பறைசாற்றும் வீர விளையாட்டுக்களை முன்னெடுத்திருக்கும் அந்த வீராசாமிக்கு அஞ்சலியை செலுத்திக் கொள்வோம்.